ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகேஆர். நம்ம வந்து பார்த்திங்கன்னா Chennai யில் ஏகேஆர் காட்டன் வேஸ்டேஜ் அப்படின்ற கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளது வந்து பார்த்திங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரர் தான். ரா மெட்டீரியல் திருப்பூர்லேருந்து இறக்கி அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ரா மெட்டீரியலாக எடுத்துன்னு வர்றதை நூலாக பிரித்து நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மளது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஜெர்சி காட்டன்ன்றதுனால நம்மளுடைய வேஸ்டேஜில் அப்சர்வேஷன்ன்றது நிறையவே இருக்கும். ஆயில் ஆகட்டும், வாட்டர் ஆகட்டும், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா எந்த யூஸ், எனி யூஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளது வந்து பார்த்திங்கன்னா லோவஸ்ட் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் வந்து 7 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஹோல்சேல் ப்ரைஸ். ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதே 6 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதே 100 கிராம் பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் 13 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா 11 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் இதெல்லாம் காஸ்ட் போக நம்மளுக்கு வேலையாட்களுக்கு இவங்க சம்பளம் எல்லாமே போக வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ஒரு கேஜிக்கு 10 ரூபாயிலேருந்து 12 ரூபா கிடைக்கிற விதமாக தான் லாபத்தையே வச்சுருக்கோம். ஸோ நம்ம Chennai க்கு வந்தே நம்ம இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கிலோவாக எடுத்துக்கிறீங்க, டிரான்ஸ்போர்ட் உங்களுதே அப்படின்னீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 100 ருபீஸ் பர் கேஜ் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் வரைக்கும் நம்ம வண்டி லேயே எடுத்துன்னு போய் போட்டுருவோம். அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் சார்ஜை மட்டும் நீங்கள் உங்கள் ஏரியாவில் கட்டிட்டு நீங்கள் பொருட்களை எடுத்துக்கலாம். ஸோ நம்மளதில் இது மட்டுமான்னு கேட்டிங்கன்னா நம்மளதில் சிறு குறு தொழில்கள் அத்தனையுமே நாம் கூடிய சீக்கிரம் அறிமுகப்படுத்த போகிறோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான காட்டன் வேஸ்ட்டை நீங்கள் நம்மக்கிட்டே வாங்கிக்கலாம். ரா மெட்டீரியலாகவும் வாங்கிக்கலாம். Chennai யிலேயே ரா மெட்டீரியலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 ருபீஸ்க்கு நம்ம கொடுக்கலான்னு இருக்கோம். அது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பிக்சராக கோட் பண்ணல. ஏன்னா நாங்கள் வந்து யான் மட்டும்தான் இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மிஷினை வச்சு ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால நம்ம இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியுது. ஸோ வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.